Hi குட்டீஸ், welcome back to our channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பொது அறிவு வினா விடை தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். சூரியனுக்கு வேறு பெயரும் உண்டு, அதன் பெயர் என்ன?
3, 2, 1.
அண்டயோனி. இராணுவ தினம் எந்த நாள் கொண்டாடப்படுகிறது?
3, 2, 1.
ஜனவரி 15ஆம் நாள். 1200 தீவுகள் உள்ள நாடு எது?
3, 2, 1.
மாலத்தீவு. தேயிலை உற்பத்தியில் முதலிடம் வகிக்கும் நாடு எது?
3, 2, 1.
சீனா. சராசரி ஒரு மனிதனின் உயரம் என்ன?
3, 2, 1.
175 சென்டிமீட்டர். பரதநாட்டியத்தில் கரணங்கள் எத்தனை?
3, 2, 1.
108. தமிழகத்தில் முதல் பெண் முதலமைச்சர் யார்?
3, 2, 1.
ஜானகி ராமச்சந்திரன். தமிழகத்தில் மலைகளின் இளவரசி எது?
3, 2, 1.
வால்பாறை. இரத்தத்தின் திரவ பகுதி எது?
3, 2, 1.
பிளாஸ்மா. இந்தியாவின் இரும்பு மனிதர் யார்?
3, 2, 1.
சர்தார் வல்லபாய் பட்டேல். ராமகிருஷ்ண மடத்தை தோற்றுவித்தவர் யார்?
3, 2, 1.
விவேகானந்தர். பொது அஞ்சல் துறையும் தபால் துறையும் புகுத்தப்பட்ட ஆண்டு எது?
3, 2, 1.
1838. உலக மகளிர் தினம் எந்த நாளில் கொண்டாடப்படுகிறது?
3, 2, 1.
மார்ச் 8.
தமிழகத்தின் மிகப்பெரிய அணைக்கட்டு எது?
3, 2, 1.
Mettur அணைக்கட்டு. உலகில் மிக நீளமான நதி எது?
3, 2, 1.
நைல் நதி. உலகில் மிகப்பெரிய நூலகம் எங்குள்ளது?
3, 2, 1.
தேசிய கியூ நூலகம். இது சீனால இருக்கு. உலகிலேயே மிக அதிக அளவு மழை பெய்யும் நாடு எது?
3, 2, 1.
சிரபுஞ்சி, மேகாலயால இருக்கு. இன்றைக்கி நம்ம பொதுஅறிவு வினா விடை தான் நம்ம பார்த்தோம். இதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் பொதுஅறிவு வினா விடைகள் போட்டிருக்கேன். எல்லாரும் உள்ளே போய் பாருங்கன்னு கேட்டுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா like, share, comment, subscribe to my channel. Thank you for வாட்சிங்.